எல்லார்க்கே நமஸ்காரே எல்லாரே ஹெங்கதிரி அறாமதி ரீ அன்க்கோண்டு வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தி யார் ஃபஸ்ட் டம் நம்ம வீடியோஸ் நோட்கத்திர ப்ளீஸ் ரே சப்ஸ்க்கொண்டு வீடியோ நோட்றி மந்தி சப்ஸிரை மாடியோ நோடக்கத்தி ரீ அதுக்கிளீஸ சப்ஸ்கிரைபாண்டி நோட்றி ஃபேமிலி பீரெண்ட்ஸ்கே ஷேர் மாறு வீடியோ நோட் தா எஜாய் மாஜுகிளி மாறி ஜாக நக்தாரா அதுக்க எல்லார்க்கு ஷேர் மா ബാബാരമഗാരോടത്ത ആ ബംഗ്ലി എസ് സറി നാ ഈഗ നോടീണ്ട ജർത്താനില്ല ജർത്തീ നഗാര തന്നാന ബന്ധനീ என்னோட வேறு கிளாசின் அல்லவா நான் கடுமையில்லாத கிளாசின் எனக்கு தமிழ்நாடு கண்டிப்பாக என்ன பிரித்தார்

இதரந்து நங்க நீன் பிருதி கலவத்த நீனே நன்னே ந நான மனிங் நான் ஜா ஜூர் பார்த்தி ஏனே ஜடித்தாமே ஒன்னே ஒன் முட்லி நோட் அவன ஊரே பிடிச்சனவன அதே மேனே ஐயா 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 குண்டலை மே குண்டலை மே நேம்பர் பரி ஜடதா ஜடதிரதே கோதிலுங்க அண்ணன் கண்ணு நோடிதரே ஹிதிரே கத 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 நடக்கதன மத்த ஊர் பிடிச்சன தவர ஊரே பே பே பிடிச்ச வந்தரி ஏன் தந்திரி ஏனா சர்ப்ரைஸ் ஹேட்ரி கோட ஹேட்டனி ஹேட்டனி கலவதி ஹேட்டனி சர்ப்ரைஸ் கொடக்க வந்தனனே போன்ற போர்க்களத்தில் அதுக்கணி முந்த போன்ச்சரிம அல்ல அந்த

இதுதான் ஹேத்தனி ஏத்தனி கிளாத்தி அது வந்தேன் வந்தேன் வந்து இது கூட என்னங்க உங்க வர ஏத்தகம் கேளுதுப்பா கொடுத்தானே கண்ணு முடிச்சுக்கோ கண்ணு அஷ்டாயிர கையாச்சாச்சா அஷ்டாச்சாச்சா தடி

ಹೋಗು ಮಾರಯ್ಯ ಎಲ್ಲಿ ಓತುಪಾ ಇಲ್ಲ ಕಿಸದಾಗ ಇಟ್ಕೊಂಡ್ ಬಂದಾನಿ ಎಲ್ಲಿ ಇಟ್ಟಿಲ್ಲ ಜಾಕ ಮಾಡಿ ಕಿಸದಾಗ ಇಟ್ಕೊಂಡ ಹೊರಗೆ ಬಂದಾನಿ ಎಲ್ಲಿ ಹೋತಪ್ಪ ಮನೆಯಾಗ ಏನಾರ ಇಟ್ಟು ಬಂದಾನೆ ಹೋಗು ಮಾರಯ್ಯ ಮನೆಯಾಗ ಎಲ್ಲಿ ಇಟ್ಟಾನಿ ಹಂಗ ಜಾಕ ಮಾಡಿ ಕಿಸದಾಗ ಇಟ್ಕೊಂಡ ಹಂಗ ಬಂದ ಇಲ್ಲ ಮನೆಯಾಗ ಎಲ್ಲಿ ಇಟ್ಟಿಲ್ಲ காக்கலி அஸே கண் முச்சுக்கொண்டிர் ஓ நோன தக ஏட்டிலாந்தே பரே நாடக்க பசி மாட்னே கௌட அந்த ஜாக்கர் சிமக்க உட்கா ஒண்ணே ஏன் மாந்தே லெக்கனாரி ஒந்தே ஏன் ஹோகிதத்தி நெக்லேஸ்த ஏன்னா வீதிர்வா இல்லை ரோட்னாக வரப்பதி ஆந்தே லக்கானி வந்தப்பா நீ ீ தௌ நான் க்கனிங்க நன் கண்ட மத்தின் தோண்டஸ்தான் ரீனம் இடற மாரி சிந்த மாதிரி நீனொக்கே இட இழுது பார ஜெய்க்காக்கு நோடில் அந்தசி சீரி உட்காணமன்னு சக எஸ்ட் ஐதா நான் நோடிசுந்தானே ஜாத்ரே மாச அய்வா கதாயி கழுவுல மத்திக்குடி தடி இன்னொந்தாச்சி இட இன்னொந்த நாக்கஐர் நோடக்கி மத்த மத்த இன்னி கிளி கிளிகிழி எவ்வா நோலே கதையாக்கி ரொம்ப மல்ல உண் மத்தி கலி ஆக பார்த்த அது கதி கொட்ட கடும சாக்கே இவ்வா நான் ஜேக்க தோண்ட உடனே குத்துக்கி ಕುಂಡಿಗೆ ಮೂರು ಸುಸ್ತಾ ಇವ ತಡಿ ಹೇಳ್ತಂತಡಿ ಇಕ್ಕಿದೆ ನಾಟಕ ನೋಡಕ್ ಬಲೆ ತುಗ ಹಿಡೇ ಇವೊಂದ್ ಎಡ ಇನ್ನೊಂದ್ ಐದ್ ಆರ್ ಹಾರದೇ ಹೋಗಿ ತಿಂತಡಿ ಕ್ಯಾಚ್ ಹಿಡ್ಕೊ ಹಿಡ್ಕೊ ಕ್ಯಾಚೆ ಸಾಕ್ ಬಾರ ಏ ಜಯಕ ಸಾಕ್ ಬಾರ ಇವ ನೀನೇನ ಎಲ್ಲಿ ಸಿರಿ ಸಿ ಸಿರಿ ಉಡಿಸ್ತೀಯ ನನಗ ಚಿಂತೆ ತೈತಿ ಮತ್ತೆ ಹೇಳ್ತೀನಿ ಮತ್ತೆ ಹಂಗ ಮಾಡ್ತೀವ ಹಾ ಬಂದೆ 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 மு கதத்தவா இவா தடித்தீஸ்டே ரேணமா ஒன் ஐவத் கைனே ஆஹ் அக்க நீனொந்தி சக்கோ நானொந்தி சக்கோ அந்த நீட்லங்க ஆஹ் மனி ஹோகி நான் பத்தா நீ பத்தா இது ஆஹ் தூக்கோம் ஆஹ் இடீ இக்கோம்பரா ரேனமா அக்கோ அக்கோடீ கண்ணு முச்சி பார்த்தித்தா ஜிரங்கச்சி ஒன்னி எல்லா இவ்ரே பரேட் மனியாக நக்க மதவிச்சுன்ன இவ்யாக்கி ஈ நானு அத்தியரு கூட்ட ஏன்னா ஏத்தாரா செடா மாத்தார ஆ ஈனே ஒன்று லக்கனரி ஒன்றவாயுவா நன்கோடியா சிந்தை மாத்திர அத்தியர் மத்த யாக்குவா ஏனா அந்த அவரு சிந்தை மாட்ர ஆன்கொந்த வாயுவன நோட்ர மந்தி எல்லாரும் இன்னும் கொடுத்தீரன்னே யாவாக கொட்டி யாவாக மதவி ಅಂತಂದು ಕೇಳಾಕತ್ತಾರ ಇವ್ರು ನೋಡಿದ್ರೆ ತಲಿನ ಕೆಡ್ಸ್ಕೋನ್ರ ಏನಾರ ಹೇಳಿದ್ರ ಇನ್ನ ಸಾಲಿ ಕಲಿಯಾಕತ್ತಾರ ಅವ್ರಿ ಈಗ ಮದುವೆ ಮಾಡ್ತಿರ ಅಂತಂದು ಹೇಳ್ತಾರ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ನಾನು ಅಲ್ಲ ಅಂತ ಕೆಲಸ ಏನಾರ ಮಾಡಿ ಇವ್ರಿ ನನಗೇನ ಹಂಗ ಅನ್ಸ್ ಒಂದೆ ಆ ಯಾಕೆ ಇವ್ರ ಇತ್ತಿತ್ಲಾಗ ಮನ್ಯಾಗ ಇರಕತ್ತಿಲ್ಲ ಬರೀ ಹೊಲ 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 ಅಂತಾರ ನಾನು ಬರ್ತನ್ರಿ ಮಲ್ಕಂದ್ರ ಬೇಡ ಅಂತಾರ ಅವಾಗ ನೋಡಿದ್ರೆ ಗೌರಿ ಬಾ ನಾ ಒಬ್ಬನಕನಿ ஆஹ் கலா ஆக அந்த நான் கண்டு நோட்ர நானி அந்த ஜூல்மி மாட பேட அந்த ஏன்கௌரவா தூம்பர தங்கி நீர்ச்சரிவர மனிக்கு வந்து கேபிடுதானே யாக்கறினி யாக்கீரா நீர் அந்த கேத்தி வத்தவ் நோடன ஈனாக்கேத்த நானும் ஆங்கா சூக்ரா முகீத்தி மனியாக நங்க ஐத்தி